வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் எழுத்தாளர் திரு don Ashok அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.
நீங்க பார்த்திருப்பீங்க, உங்க துறை சார்ந்த ஒரு கேள்விதான் இது. பிரதமர் மோடி பாத்தீங்கன்னா விவேகானந்தர் சிலை முன்பாக தியானம் செய்ய போகிறார், விவேகானந்தா பாறையில் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆஹ் எத்தனை கேமரா ஆங்கிள் இருந்து படம் எடுத்திருக்காங்கன்னு வெறும் ஒரு இருபத்தி எட்டு செகண்ட் வீடியோ தான். அத நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ரொடக்ஷன் காஸ்ட் என்ன இருக்கும் சுமாரா? அதை பார்த்த உடனே உங்களுக்கு தோணி இருக்குமே ஒரு திரைத்துறையை சேர்ந்தவரா.
பொதுவா நீங்க பாக்குற படங்கள் எல்லாமே வந்து மோஸ்ட்லி ஒரு கேமராவால் எடுக்கப்பட்டதுதான். உங்களுக்கு பல்வேறு ஆங்கிள், இப்ப ஒருத்தர் பேசுற மாதிரி இருந்தா கூட ஒரு கேமரா வச்சு ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க. அவரை மறுபடியும் பேச வச்சுதான் திருப்பி க்ளோஸ் அப் எடுப்பாங்க, பாயிண்ட் ஆஃப் வியூ ஷாட் எடுப்பாங்க, எல்லாம் எடுப்பாங்க. இப்ப அந்த நடிகர் வந்து ஒரே வசனத்தை பல முறை பேசணும். அந்த அளவு ஒரு கேமராவை தான் யூஸ் பண்ணுவாங்க. சினிமாவுடைய பட்ஜெட்டுக்கே அவ்வளவுதான். எப்பயாவது பெரிய நடிகர்கள் படம் ஆக்ஷன் சீனு ஒரு தடவை விட்டா மிஸ் ஆயிரும்ன்ற மாதிரினா ரெண்டு கேமரா மூணு கேமராலாம் வைக்கிறது ரொம்ப அபூர்வமா நடக்கும். இப்ப என்ன இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு கடைசியா மோடி வீடியோவோட ஏதாவது ஒண்ணு ஒப்பிடணும் அப்படின்னா ஃபாரின்ல விடுங்க, ஆஹ் இங்க ஆங்கில படங்களை விடுங்க. அதை நான் வந்து என்ன இருந்தால அஜித் வந்து பைக்கை நிறுத்துற காட்சி ஒண்ணு இருக்கும், அந்த அந்த த்ரிஷாவோட இருக்கிற ஒரு டூயட்ல. அதுல வந்து பல கேமராக்கள் அவர் காரை நிப்பாட்டுறது. நானும் நான் வந்து எனக்கு ஏன் ரொம்ப விவிடா ஞாபகம் இருக்குன்னா, அந்த காட்சி நான் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எண்ணியிருக்கேன் எத்தனை கேமரா இருக்குன்னு. ஏன்னா பல்வேறு ஆங்கிள் அந்த ஒரு ஷாட் எடுத்திருப்பாங்க. அதுக்கு அடுத்து நான் வந்து எண்ணுனேன் அப்படின்னா மோடியினுடைய தியான காட்சி தான். முதல்ல தியானங்கிறது தனிமையில பண்ண வேண்டியதுங்கிறதையே உடைக்குது. கிட்டத்தட்ட எத்தனை பேர் வேணும் முதல்ல ஒரு மனிதன் இவ்வளவு கச்ச வச்சான்னு இருக்கும் ஒரு கேமராவை செட் பண்ணி வீடியோ எடுக்கணும்னா அதுக்கு நடுவுல கண்ண மூடி இருக்க முடியுமா? எவ்வளவு கேள்விகள். அதாவது தியானத்துக்கு எதிரான அனைத்தும் அந்த அறையில, விவேகானந்தர் அறையில, விவேகானந்தருடைய பாறையில அவ்வளவு அசிங்கங்களும் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆட் ஷூட்டு தோனி எல்லாம் வச்சு எடுப்பாங்களா, ஆட் ஷூட்டு நேரு அரங்கத்துல இங்க எங்கேயும் எடுப்பாங்க. அது போல ஒரு ஆட் ஷூட்டை தான் இவங்க நடத்திட்டு தியானம்னு பேசியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த கேமராக்கான அந்த நேரத்தை தவிர இவர் கண்ண முடியல உட்கார். அதோட ஹைலைட் பாத்தீங்கன்னா கையில வேற அந்த இது அந்த உத் உத்ராட்ச மாலை வேற பெரிய ஒரு இவர் வந்து பெரிய இமயமலை இமயமலை ரிஷி மாதிரி அதுல வந்து உட்கார்றதுக்கு ஒண்ணு.
ருத்ரா
இவங்க நல்ல வேளை புலித்தோல் இலித்தோலை போட்டு இன்னும் போலீஸ் கேஸ் இழுத்துக்காம விட்டாங்கன்ற அளவுக்கு நம்ம சந்தோஷப்பட்டுக்கினேன் தவிர, இது போன்ற ஒரு கேலி கூத்த உலகத்திலேயே நம்ம எங்கேயுமே பார்த்ததில்ல. மோடியினுடைய எல்லா ரெக்கார்டையுமே அடிச்சு பிரேக் பண்ற ஒரு இதான். நீங்க போன தடவை எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா எங்கேயோ ஒரு குகைக்குள்ள பண்ண தியானம் பண்ண போறேன்னு போனாரு. போய் போய் அங்கேயும் முதல்ல கேமராமேன் தான் உள்ள போயிடுவான். நீங்க மோடிக்கு வந்து கக்கூஸ்கே போனாலும் முதல்ல கேமராமேன் போயிடுவான் உள்ள, அதுக்கப்புறம் தான் மோடி போவாரு. அது போலதான் தியானத்துக்கு வந்து இப்போ எல்லா இது இது வந்து போன ரெக்கார்டெல்லாம் எப்படி பிரேக் பண்ணுதுன்னா, நீங்க பாருங்களேன், தியானம் பண்றாரு, இப்படி ஒரு கேமரா மூமெண்ட், இப்படி ஒண்ணு மேல போகுது, பின்னாடி ஒண்ணு வருது. ஏன் இது போல ஏன் நீ சரி நீ வந்து நடிக்க தான் போற, தியானம் பண்றேன்னு ஏமாத்த தான் போறேன்னா ஒரு போட்டோ இருந்தா நம்ப மாட்டோமா நாங்க?
நீ அங்கதான் தியானம் பண்றேன்னா அது வந்து ஒரு படம் விவேகானந்தருக்கே ஒரு ஆங்கிள் தானே போஸ் இருக்கு. என்ன இவ்வளவு மோசமா நீ இப்படி ஏமாத்திட்டு மக்கள் இதனால என்ன கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு மிகப்பெரிய மனவியாதின்னு தான் நான் நினைக்கிறேன். துருவ் ரத்தி கூட வீடியோ போட்டிருந்தாரு ரீசெண்டா, is Modi mentally fit to பின்னு. இப்ப மட்டும் இல்ல, Modi was never mentally fit. போக போக அது ரொம்ப அவருடைய மனப்பிறழ்ச்சியினுடைய வேற வேற வடிவங்களை தான் நம்ம பாக்குறோம். இதெல்லாம் உச்சக்கட்ட, அதாவது இந்தியாவை கேலி கூத்தாக்குகிற ஒரு விஷயங்களா தான் நம்ம பார்க்கணும். இந்தியாவை மட்டும் இல்ல, தியானத்தையுமே கேலி கூத்தாக்குற ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
நிச்சயமா நீங்க அதை வச்சிருந்த ஆங்கிள் எல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்க சொல்ற மாதிரி இந்த விவேகானந்தர் சிலை எங்க இருக்கிறதோ அங்கிருந்து பார்த்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ஆங்கிள், இன்னும் கீழ இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆங்கிள், அவரை கீழ இருந்து போக்கஸ் பண்றாங்க.
ஆமா. ஆமா, அங்கே ஒரு கேம் Vivekanandar point of view.
இப்படி நம்ம பாத்தீங்கன்னா உண்மையில இந்த ஷூட்டிங் டைம், நான் அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட் கேட்டேன் இல்லையா, ஷூட்டிங் டைம் இது சுமாரா எவ்வளவு ஆயிருக்கும்? ஏன் கேக்குறேன்னா மொத்த தியானம் வந்து நாற்பத்தி ஐந்து மணி நேரம்னு சொல்றாங்க. இவர் தூங்குவதும் அப்புறம் குளிப்பது, கழிப்பறை அது போன்ற நேரங்கள் தவிர மீதி நேரம் தியானம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஷூட்டிங் டைம் அவங்க சொல்லவே இல்லை. எவ்வளவு நேரம் இது நடந்திருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இந்த நாற்பத்தஞ்சு மணி நேரத்துல நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்து ஷூட்டிங் தான் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது அதுக்கு அதுக்கு மேலதான் இதுக்கு ஆயிருக்கும். ஏன்னா நீங்க விவேகானந்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூ எடுக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நம்ம அதை பார்த்துருப்போம்ல. அப்ப எவ்வளவோ உள்ள ஆட்கள் போயிருப்பாங்க, எத்தனை பேர் செருப்பு, இவரே செருப்பை போட்டுதான் வேட்டி கட்டிட்டு போஸ்ட் கொடுக்குறாரு. நமக்கு அனுமதி கிடையாது உள்ள போறதுக்கே, நமக்கு போட்டோ எடுக்க அனுமதி கிடையாது. இவர் இத்தனை வகை கேமராக்களை வச்சு எடுத்திருக்கிறாரு. சோ எல்லா வகையான விதிமுறைகளும் உள்ள வந்து மீறப்பட்டிருக்கிறது. அஹ் தியானத்திற்கான ஒரு இடம், அந்த இடம் ரொம்ப அமைதியான ஒரு இடம். இங்க உட்கார்ந்தாலே நமக்கு ஒரு ஒரு இந்த தியானம் ஈனம் அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட ஒரு அரை தூக்கமான ஒரு அமைதி அங்க வந்து அங்க வந்து இருக்கும். அந்த இடத்தை இவ்வளவு கொச்சைப்படுத்தி இவ்வளவு கேவலப்படுத்தி ஒரு விளம்பரம் எடுக்கிற ஒரு ஏவிஎம் ஸ்டுடியோ மாதிரி ஆக்கி விட்டா விட்டு விட்ட ஒரு பிரதமரை தான் நம்ம இன்னைக்கு பாக்குறோம். இது அதுதான் சொல்றேனே, இதற்கு இதை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. மோடியினாலேயே கூட இந்த ரெக்கார்டை திருப்பி பிரேக் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. இதுக்கு இதுக்கு வந்து பல மணி நேரங்கள் எடுத்திருப்போம். இது வந்து தியானம் எல்லாம் பண்ணல. தியானம் செய்கிற ஒரு மனிதன் அந்த அறையில் இன்னொரு மனிதன் இருப்பதையே விரும்ப மாட்டான். இதுதான் உண்மை. ஏன்னா நான் வந்து இந்த நானும் தியானம் செய்கிறவன்றதுனால செய்தவன்கிறதுனால சொல்றேன். தியானங்கிறது யார் வேணா பண்ணலாம், கண்ணை மூடிட்டு இருக்கிறதா. அதுக்கு பல பல பேர் டீச்சர்ஸ் இருக்காங்க, வழிமுறைகள் இருக்கு, ஆன்மீகவாதிகள் பண்றாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட பண்றாங்க. ஆனா எல்லோருக்கும் ஒரு ஒற்றுமை என்னன்னா, அவர்கள் தொந்தரவை விரும்ப மாட்டார்கள். யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க அந்த அறையில. இல்லைன்னா தனியா தான் போய் உட்கா தனியா போய் மெடிடேட் பண்ண தான் சொல்லுவாங்க. நம்ம படத்துல கூட பார்த்திருக்கோம். அப்ப இத்தனை பேரை சுத்தி வச்சுக்கிட்டு முப்பது கேமராமேனு முந்நூறு ஆங்கிள வச்சுக்கிட்டு நீ எப்படி தியானம் பண்ணியிருப்ப? இது என்ன, இது எவ்வளவு கேவலமான ஒரு நடிப்பு, அசிங்கமான ஒரு இது, எதுக்கு இதெல்லாம், இது எதுக்கு இப்படி எல்லாம் பண்றாங்கிறதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்கு.
நிச்சயமா இது ஒரு பக்கம் இருக்கு. நீங்க சொன்னீங்க இல்லையா துருவ்ராத்தி பத்தி, அது தொடர்பாகவும் ஒரு செய்தி இருக்கு. துருவ்ராத்தி வந்து மைண்ட் ஆஃப் டிக்டேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அவர் வழக்கமா பதிவுகள் போட்டுட்டு இருக்காரு இல்லையா. இந்த ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கு முன்பாக மகாராஷ்டிரால ஒரு வழக்கறிஞர் வந்து, அவர் பேர் வந்து ஆதேஷ் பன்சோட், அவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய சமூக வலைதளத்துல அந்த வீடியோவை பகிர்ந்திருக்கிறார். உடனடியா பாத்தீங்கன்னா இது வந்து சட்டத்திற்கு புறம்பானது, இல்ல டிஸ்டர்பிங் வீடியோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் மேல சோமோட்டோவா வந்து வழக்கு போட்டு எஃப்ஐஆரும் போட்டிருக்கிறாங்க, எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
நீங்க வந்து அதை எப்படி பாக்குறீங்க? அதாவது மூன்றாவது முறை பிரதமராக இவர்தான் வருவார் அப்படின்ற ஒரு அதாவது உண்மையா உண்மை இல்லையா அது அப்படிங்கிறத தாண்டி அப்படி ஒரு செய்தி உலா வரும்போதே இதெல்லாம் நடக்கிறது என்றால் நம்மால் நினைத்து பார்க்கவே முடியவில்லை இவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்று. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிட்டதற்காக வழக்கா?
இல்ல இதுல இதுல ஒரு ஒரு நகைமுரண் என்ன, ஒரு டார்க் காமெடி என்னன்னா, துருவ்ராத்தியும் வீடியோல இதைத்தான் சொல்றாரு. ஒரு டிக்டேட்டர் என்ன பண்ணுவாரு, ஒரு பாசிஸ்ட் என்ன பண்ணுவாருன்னு அவர் சொல்லுவதை ஆஹ் டிஸ்டர்பிங்னு சொல்லி அதையே பண்ணிருக்காங்க. அப்ப நீங்க என்ன மாதிரியான அரசு இங்க வந்து நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. இது இது ஒருவேளை மோடி இந்த எலெக்ஷன் கமிஷனின் துணையோட முழு முழுதாக மோடியின் கையால் ஆகி போன இந்த எலெக்ஷன் கமிஷனு, ஜுடிஷியரி எல்லாவற்றின் துணையோட மீண்டும் ஆட்சிக்கு வந்தா நீங்க India as we know it, as we knew it அது வந்து இருக்கவே இருக்காது. அது எப்படி இரண்டாம் உலக போர் காலத்திய ஜெர்மானி மாதிரி தான் இருக்கும்ன்றதுதான் அது நான் எல்லோருமே சொல்லக்கூடியது. ஏன்னா நீங்களும் இப்ப நீங்களும் பாக்குறீங்க, ஒரு எக்ஸ்ட்ரீம் நார்சிசிஸ்டா இருக்கக்கூடிய மனிதராக மாறிட்டாரு மோடி. முதல்ல ஒரு மோசமான செயல்களை செய்து ஆட்சிக்கு வந்தாரு. அதற்கு பிறகு நல்லாட்சி எல்லாம் செய்ய முடியல, நல்லதே செய்ய முடியல, அப்புறம் எங்க நல்லாட்சி செய்யற செய்யறது. இப்ப உச்சகட்டமா பித்தம் தலைக்கேறி தன்னை கடவுள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்ததற்கு பிறகு நீங்க எப்படி இந்த நாட்டுல, ஒரு ஜனநாயக நாட்டுல உனக்கெல்லாம் நமக்கெல்லாம் எப்படி கருத்துரிமை இருக்க முடியும், உனக்கெல்லாம் நீ எல்லாம் எப்படி பேசலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய துணையாக இருக்கும். கடவுளை எதிர்த்து எப்படி நீங்க எல்லாம் கருத்து தெரிவிக்கலாம், மனித பதர்களேங்கிற மாதிரி தான் ஒரு மோசமான ஆட்சி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனுடைய ஒரு உதாரணம் எக்ஸாம்பிள் தான் இந்த வழக்கறிஞர் மேலேயே வழக்குனா சாமானியர்களை பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாருங்க.
நிச்சயமா இப்ப இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தரப்பிலிருந்து மல்லிகார்ஜுன் கார்கே காங்கிரஸ் தலைவர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க தியானம் செய்யறதா இருந்தா வீட்லயே செய்ய வேண்டியது தானே நேரடியா அவங்க வந்து பிரதமர் மோடியை வந்து தாக்கி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. கூடவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரஸ்ல அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து இந்தியா கூட்டணி ஜெயித்தால் ராகுல் தான் பிரதமர் என்ற ஒரு செய்தியை வந்து சொல்றாங்க. கடைசி கட்ட தேர்தல் வந்து நாளைக்கு நடக்கவிருக்கிறது. இந்த இந்த சூழ்நிலையில இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து ஒரு ஆஹ் இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு நாளைக்கு ஒரு கருத்து கணிப்பு வரும், போஸ்ட் போல் அனாலிசிஸ், அதையும் சேர்த்து வச்சு நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது கார்கே இந்த ரெண்டு விஷயம், ஆஹ் வீட்டுல பண்ணுங்க, வீட்டுல தியானம் பண்ணுங்கன்றது வந்து மோடிட்ட நம்ம எதிர்பார்க்க ஆஹ் முடியாது. மோடி வந்து கேமரா இல்லைனாலோ வெளியே எங்கேயாவது ஊர் சுத்தலைனாலோ அவருக்கு இப்ப வந்து ரொம்ப ஒரு இது பிடிச்சிரும் போல் இருக்கு. ஆஹ் அவரு ரொம்ப எக்ஸ்ட்ரீமா ஆயிடுவார் போல் இருக்கு. எனக்கு சில வார்த்தைகள் வார்த்தைகள் வருது, ஆனா நாகரிகம் கருதி நான் தவிர்க்கிறேன். அவருக்கு வந்து உச்சம் ஆயிரும் போல அந்த இது, அதனால அவரால் இருக்க முடியாது. ஆனா எனக்கு என்ன ஒரு வேதனையான ஒரு விஷயம்னா, ஒரு பிரதமர் தான் ஊர் சுற்றுவது தன்னுடைய இந்த பப்ளிசிட்டி இது பிரபகண்டாக்காக எவ்வளவு பேரை சித்திரவதைக்குள்ளாக்குறாரு பாருங்க. குமரிக்கு அவ்வளவு பேரு டூரிஸ்ட் இருப்பாங்க, எவ்வளவோ பேர் ஏற்கனவே ப்ரீ பிளான்டா ரூம் புக் பண்ணிருப்பாங்க, அந்த தேதியில வரணும்னு இருந்திருப்பாங்க. அவர்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய சித்திரவதைக்கு, ஏன்னா மோடி இங்க பக்கத்துல பக்கத்து தெருக்கு வராரு, இல்ல ஒரு நாலு தெரு தள்ளி வராருனாலே நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம் நமக்கு தெரியும். எங்கேயோ மவுண்ட் ரோட்ல வராருனாலே அடையாறுல நிப்பாட்டுவாங்க. அந்த அளவுக்கு கொடூரமாக ஊர் ஊராலாம் நான் சுத்தி போட்டு போயிருக்கேன். இந்த இந்த காந்தி கிராமம் பல்கலைக்கழகத்துக்கு மோடி வரும்போது எதேச்சியாக நான் அந்த தேசிய நெடுஞ்சாலையிலேயே வர வேண்டியதாயிடுச்சு. கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர், நான் வந்து வழக்கமாக முந்நூறு நானூறு கிலோமீட்டர்ல போக வேண்டியது, அடிஷனலாக ஒரு இருநூறு கிலோமீட்டர் சுத்தி போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு உள்ளாக உள்ள உள்ளானோம் அன்னைக்கு. வழியும் தெரியாம எந்தெந்த குக்கிராமங்களுக்குள்ள நுழைந்து. அப்ப பொதுமக்களுக்கு உண்டாகக்கூடிய சிரமங்களை நினைச்சுக்கோங்க. நீயும் மனிதர்களை போல சாதனம். இப்ப யாருமே பிரதமருக்குனாலேயே நீ இங்க வரக்கூடாதுன்னா இல்ல, வரலாம், வந்துட்டு தியானம் பண்ணிட்டு போக வேண்டியதுதானே. நாற்பத்தஞ்சு மணி நேரம் நீ தியானம் பண்ணுங்க, நீ என்ன பொய் சொல்ற? பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையா பண்ற மாதிரி இது. தன்னைத்தானே தெய்வமா சொல்லிட்டோம். அடுத்தடுத்து இந்த நாற்பத்தஞ்சு மணி நேரம் தியானம் பண்றேன், அறுபது மணி நேரம் என்ன, இன்னும் இன்னும் சொல்ல போனா அடுத்தெல்லாம் இன்னும் ஒரு பல வருஷம்லாம் சொல்லி அவரை சுற்றி புத்து முளைச்சிருச்சுன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பொய்களை கூட நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அப்ப மோடிட்ட இந்த மாதிரியான ஒரு ஃபேரான மனிதர்களுக்குரிய பண்புகளை எதிர்பார்க்க முடியாதுங்கிறது என்னுடைய கருத்தா இருக்கு. ரெண்டாவது, மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய கருத்தாக மட்டுமல்ல, ராகுல் பிரதமராக வேண்டும்ங்கிறது வந்து கட்சி சார்பற்ற பாஜகவை விரும்பாத பொதுமக்களிடையே கூட ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றவராகத்தான் ராகுல் இருக்கிறார். நீங்க திமுக காரர்களிடையே கூட, தமிழ்நாட்டை வச்சு நான் சொல்றேன், வட இந்தியா பத்தி எனக்கு தெரியல, திமுக காரர்களிடையே கூட மிகப்பெரிய வரவேற்பை பெற்றவராக இருக்கிறார். சோ அவருடைய அதுவும் போக எல்லா கட்சியுமே அவர்களுடைய தலைவர்கள் தான் வரணும்னு நினைக்கிறோம். அது அதனால காங்கிரசினுடைய இந்த ஆஹ் ஒரு ஆசையை அவர் வெளியெடுத்து வெளிப்படுத்தி இருப்பது எந்த வித தவறுமா இருக்கிற மாதிரி நான் நினைக்கல. ஆனால் இது எந்த வகையிலும் இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உருவாக்கி விடாமல், ஏன்னா எல்லாமே வந்து இப்ப தமிழ்நாட்டு தலைவரை போல பெருந்தன்மையான அல்லது ஒரு மெச்சூர்டான அரசியல்வாதிகள் தான் இந்தியா கூட்டணியில இருக்காங்கன்னு இல்லை. எல்லாரும் பயங்கர ஈகோஸ்ட். ஆஹ் மம்தாவை பற்றி நமக்கு தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றி. ஒருவேளை அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றி உள்ள வச்சதுனால அவருடைய தன்மை மாறி இருக்கலாம், நமக்கு எல்லார பத்தியும் தெரியும். அகிலேஷ் யாதவ் இருக்கிறாரு. சோ யார் என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாத போது ஆஹ் நம்ம இதை இது போன்ற வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். இது இந்தியா கூட்டணிக்குள்ள இந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் ஆஹ் இருக்கணும்ன்றதுதான் என்னுடைய எண்ணம்.
நிச்சயமா. அதாவது இந்த போஸ்ட் போல் அனாலிசிஸ் அப்படின்றது உண்மை என்று ஒன்று இருக்கிறது, நாளைக்கு ஒரு மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்கிறாரு. அஹ் இதையும் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. தேர்தலுக்கு பிறகான அந்த கருத்து கணிப்புகள் வந்து அதன் அடிப்படையில் தான் முடிவுகள் இருக்கும் என்ற அளவுக்கு வந்து இன்றைக்கு பேசப்படுகிறது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அகிலேஷ் யாதவின் கருத்தை இந்த ஸ்டேஜ்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு அவரு சொல்லி இருப்பது ரொம்ப முக்கியமான கருத்தா நான் பாக்குறேன். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் மேல நம்பிக்கை இல்லை. நீங்க எந்த அளவு இவங்க பெரிய ஃப்ராடு பண்றாங்கன்னா, சாதாரணமாக ஒரு டேட்டாவை நீ நெட்ல போடு, வெப்சைட்ல போடுன்னா அதை வந்து அதை வந்து மாற்றி பரப்புனால் சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவித்து விடும்ன்றாங்க. சம்பந்தமே இல்லை. அப்படி பார்த்தா நீங்க இன்னைக்கு எந்த டேட்டாவையுமே நெட்ல வெப்சைட்ல போட முடியாதுல்ல. நீங்க எதை வேணாலும் தான் திரிச்சு போடலாம். நீங்க எதையுமே அப்ப என்ன நெட்டையே ஆஃப் பண்ணிடுவோமா? இவ்வளவு அபத்தமான ஒரு கருத்தை எலெக்ஷன் கமிஷன் கொடுக்க வேண்டிய தேவை என்ன? இது போல நிறைய கருத்துக்கள் இருக்கு எலெக்ஷன் கமிஷனுடைய. இதை கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டோம். நீங்க இதையே வந்து இந்த பர்சன்டேஜே எத்தனை தடவை மாத்தி மாத்தி கொடுத்தாங்க, கடைசியா எவ்வளவு அழுத்தத்திற்கு பிறகு வெளியிட்டாங்க அப்படிங்கும்போது எதுக்கெல்லாம் மீறி நீங்க ஆரம்பத்திலே பாருங்களேன், தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு அப்ப இருந்த தலைவர் வந்து ரிசைன் பண்றாரு, இன்னொருத்தர் எலெக்ஷன் கமிஷனுக்கு கொண்டு வராங்க. இதை விட சந்தேகப்படுவதற்கு பெரிய நமக்கு ஆதாரம்லாம் இல்லை. அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி தான் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். இந்த மால் பிராக்டிஸ், இந்த அயோக்கியத்தனம், எலெக்ஷன் கமிஷனுடனான பாஜகவின் கூட்டணி, இதையெல்லாம் தாண்டி தான் வெற்றி பெறுங்கிற நம்பிக்கையில தான் இந்தியா கூட்டணி தலைவர்கள் இருக்கிறார்கள், செயல்படுகிறார்கள். அது போல நாமும் இருக்கிறோம். மக்களுடைய நம்பிக்கையும் அதுவாக தான் இருக்கிறது. இந்தியா இந்தியாவாக இருக்குமா அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலினுடைய ஒரு இது. மீண்டும் மோடி எல்லாம் வந்தாருன்னா இந்தியா இந்தியாவாக இருக்காது. இந்தியா கூட்டணி வந்தால் மட்டுமே பழைய இந்தியாவை நம்மால் மீட்டெடுத்து மனிதர்களாக ஒரு ஜனநாயக நாடாக இங்க வாழ முடியுங்கிறதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
சரி, நீங்க இன்னொரு விஷயம் கவனிச்சீங்களான்னு தெரியல, நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கூட இங்க தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார்.
பார்ப்போம்.
இந்த தமிழ்நாட்டுல என்ன இவங்க வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு ஏற்படுது. நீங்க மோடியின் தியானத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய மீம்ஸ் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஒரு காலத்துல வந்து தமிழிசை அவர்களை எந்த அளவுக்கு மீம்ஸ் போட்டாங்களோ அதை விட ஒரு முழு வேகத்தோட இன்னைக்கு மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா
மோடி பிளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து த்ரில்லரா இல்ல ஸ்பிரிச்சுவல் கண்டென்ட்டா அப்படின்னு அந்த அளவுக்கு வகைப்படுத்தி வந்து போட்டு வச்சிருப்பாங்க போட்டு வச்சிருக்காங்க.
ஆமா
நீங்க அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தேன் பார்த்தேன்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பார்த்திபன் ஸ்டைல்ல சொல்லணும்னா ஒரு கடவுளே கடவுளை வந்து பூஜிக்கிறாரு அப்படின்னு ஆச்சரியக்குறி அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்படி பலவாரா போது. இங்க தமிழ்நாட்டுல இவங்க என்ன வச்சிருக்காங்க, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அதுக்குள்ள ஏதாவது விஷயம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழ்நாடு அவர்களுடைய ஈகோவை சுரண்டி பார்க்கிற ஒரு மண்ணாக இருக்கு. எனக்கு ஒரு விஷயம் தான் திருப்பி திருப்பி அவர்களுடைய நடவடிக்கையை பார்க்கும்போது, மோடி ஆனாலும் சரி, அமித்ஷா ஆனாலும் சரி, அன்னை ஒருத்தனை வந்து கடவுள்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு வட இந்தியா ஒருத்தனுக்கு இடம் கொடுத்துருச்சு. ஒருத்தருக்கு நீங்க பத்து வருஷம் மோடிஜி மோடிஜி மோடிஜின்னு, மோடிஜி தான் எல்லாம், மோடிஜி தான் கடவுள்ன்றதெல்லாம் மோடி இப்ப சொல்றாரே தவிர, மோடிஜி கடவுள்னு மோடியினுடைய பக்தர்கள் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி ஒரு நார்சிஸ் ஆல்ரெடி நார்சிசிஸ்ட் நார்சிசிஸ்டிக் டெண்டன்சி இருக்கிற ஒரு மனிதனுடைய அந்த குணத்தை தூண்டி பயங்கர உச்சத்துக்கு கடவுள்னு அவனை நினைக்க வைக்கிற அளவுக்கு வட இந்தியா அவர்களிடம் கொடுத்துட்டு, ஏய் நீ சாதாரண மனுஷன் தான் உட்கார்றான்னு அந்த தலையில தட்டி உட்கார வைக்கிற இடமாக மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு இருக்குல்ல. இந்த கோபேக் மோடி ஆகட்டும், தமிழ்நாட்டுல மதிப்பே இல்லைல்ல. நீ ரோட் ஷோ பண்ணா கூட நீங்க என்ன பண்றீங்க, ரோட் ஷோ பண்ணா கூட சரவணா ஸ்டோர் இந்த மாதிரி நிறுவனங்கள்ல வேலை பார்க்குற பணிப்பெண்களை பாவம் அவங்கள ஆஹ் கொண்டு வந்து ரோட்டு வாசல்ல நின்று மோடியை பாக்குற மாதிரி தான் உங்களால பார்க்க முடியுதே தவிர பொதுமக்கள் யாருக்கும் இங்க உங்ககிட்ட வந்து மரியாதையே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு மோசமான ஒரு ஈகோ பிடித்த ஆட்களுக்கு ஒரு பெரிய சவால் தரும் இடமாக ஆஹ் தமிழ்நாடு இருப்பதால் தான் இவங்க மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இதுவாக இருக்கு. இவங்களை இவங்களுக்கு எப்படியாவது இந்த தமிழ்நாட்டை வென்று விட மாட்டோமா என்னமா செஞ்சு, அதனாலதான் கோயிலுக்கு காவடி எடுத்துக்கிட்டே இருக்குது. இன்னும் சொல்ல போனா நேத்து ஏதோ ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு விஷ்ணு காப்பாத்துவார் அமித்ஷா பேசியிருக்கிறாரு. இவ்வளவு மறை கலண்டு போய் தான் இவர் இவர்களுக்கு எதை தின்றால் பித்தம் தெளியும், எப்படியாவது தமிழ்நாட்டில் நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டார்களான்ற அந்த ஒரு டெண்டன்சி தான் எனக்கு தெரியுது ரெண்டு பேர் டைமே.
நிச்சயமா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க வந்து பிரதமர் மோடியின் தியானம் வந்து எந்த அளவுக்கு அது உண்மையானதாக இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு போலியானதாக இருக்கும் அப்படின்னு நீங்க நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. உண்மையில தியானம் என்பது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பொருளையோ இல்ல தேடியோ இல்ல அமைதியை தேடியோ செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இவர் எதற்காக செய்கிறார் என்பது குறித்து பொதுமக்கள் பல்வேறு கருத்துக்களை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை வைத்தும் இந்த தேர்தல் முடிவை வைத்தும் நாம் எல்லாவற்றையுமே பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள மிக்க மிக்க நன்றி.
நன்றி நன்றி.